தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேக்னா வந்து போதும் நிறுத்துங்க தமிழ், என்னுடைய மாமா என்னை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்தவர் அவர் வந்து இப்படி பண்ணியிருப்பாரு, நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் சொல்கிறத என்னால் எப்படி நம்ப முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உண்மையை வந்து சொல்கிறதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுன்னா கடைசி வரைக்கும் அந்த கிளாரிஃபை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். நான் சொல்கிறது நம்புறதோ நம்பாமல் இருக்கிறதோ உங்களுடைய இஷ்டம், அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்லலைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ் போயிடுறாங்க. இப்போ மேக்னா யோசிக்கிறாங்க. மேக்னா வீட்டு வேலைக்காரியும் பாப்பா எதுக்காக உன்னுடைய மாமா மேலே வந்து அவங்க பொய்யான பழி சொல்லணும், அதுக்கான அவசியமே கிடையாது, நீ எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ, எனக்கும் அப்பப்போ சின்ன சின்னதாக சந்தேகம் வரும், அதை வந்து நான் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் நான் இந்த வீட்டு வேலைக்காரி எதுக்காக உங்களுடைய வீட்டு விஷயத்தில் நான் தலையிடணுன்றதுக்காக நான் பொறுத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே எது தப்பு எது கரெக்டுன்றதை நீங்கள் தான் எனக்கு சொல்லி கொடுப்பீங்க. இந்த கலிவர்தன் மாமாவை விட எங்களுக்கு நீ தான் ரொம்ப முக்கியமா, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, உண்மை என்னன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மேக்னா அதிரடியாக களம் இறங்குறாங்க. கலிவர்தன் மேக்னா கிட்ட மாட்டிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.